எப்படி பதில் சொல்லி இவங்களை எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனவே வாருங்கள். அப்போ அவர்கிட்ட உட்காந்து நிறையா பேசி, இல்லை அவரை வச்சு கிளாஸ் எடுத்து, ஆக மொத்தம் ஏன்னா எனக்கு தெரியல, தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், ஆனால் பத்தல, புரிஞ்சுக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாளைக்கு 100 முதல் 300 பேருக்கு இமெயில் மூலமாக இலவசமாக பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது நமது குழுவில் நிறைய ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. ஜோதிடம், நியூமராலஜி இப்படி நிறைய விஷயம் இருக்காங்க. நானும் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த, நிறைய இடத்துல கற்றுக்கிட்ட விஷயத்த முடிஞ்ச வரைக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கிறேங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, நமது குழுவில் பற்கள் பாதுகாப்பு, பல் பாதுகாப்புங்கிற பேரில் ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்ய உள்ளோம். அந்த வகுப்புக்கு நிறைய பல் சம்பந்தப்பட்ட நிபுணர்களை கூட்டிகிட்டு வந்து அவங்கவுங்க கருத்தெல்லாம் சொல்ல வச்சு, அதில் பெஸ்ட்டான விஷயங்களெல்லாம் ஒன்று சேர்த்து பற்கள் சம்பந்தமாக தெளிவான ஒரு புரிதல் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட உள்ளது. இந்த வீடியோ எதுக்குன்னா, அந்த வகுப்பில் பாடம் நடத்துறதுக்கு, சொல்லிக் கொடுக்கறதுக்கு சிறந்த பல் மருத்துவர்கள் தேவை. அதாவது நமது குழுவில் நிறைய ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. ஜோதிடம், நியூமராலஜி இப்படி நிறைய விஷயம் இருக்காங்க. பற்களுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாளைக்கு 100 முதல் 300 பேருக்கு இமெயில் மூலமாக இலவசமாக பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். healerbaskar@gmail.com. அந்த கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பற்கள் சம்மந்தமாக, பல் சம்மந்தமாக நிறைய கேள்வி வருதுங்க. ஒரு 100 மெயில் வருதுன்னா 20 மெயில் பல் சம்மந்தப்பட்ட கேள்வியாக வருது. எனக்கு பல்லு வலிக்குது, பல்லு கூச்சமாக இருக்குது, பல்லு ஆடுது, ஒரு பல்லு எடுத்துட்டேன், இன்பிளான்ட்னா என்ன, சிமெண்ட் வச்சு அடைக்க சொல்கிறாங்க, ஞானப்பல் இருக்குது, எகுரெல்லாம் கரையுது, ரத்தம் வருது, இப்படின்னு விதவிதமாக ரீசண்டாக பற்கள் சம்பந்தமாக நிறைய கேள்வி வருதுங்க. பல பேருக்கு பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் இப்போ நிறைய வருது. நானும் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த, நிறைய இடத்துல கற்றுக்கிட்ட விஷயத்த முடிஞ்ச வரைக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கிறேங்க. உண்மையிலே சொன்னால் பல் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு என்னால் முழுமையாக பதில் சொல்ல முடியல. ஏன்னா எனக்கு தெரியல, தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், ஆனால் பத்தல, புரிஞ்சுக்கங்க.
மற்ற எல்லா கேள்விகளுக்கும் இதுதான் பதில், இதுதான் கரெக்டு, இப்படி பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிகிட்டே வரேன். இந்த பற்கள் சம்பந்தமான கேள்விகள் வரும்போது மட்டும் முழுமையாக பதில் சொல்ல முடியல அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் பல் சம்பந்தப்பட்ட ஒரு முழுமையான வகுப்பு ஏற்பாடு செய்யணுங்கிறது எனது ஆசை. அதனால் பற்கள் சம்பந்தப்பட்ட, பல் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட யாராருக்கெல்லாம் நல்ல விஷயங்கள் தெரியுதோ இதை எல்லாமே எனக்கு அனுப்பி வைங்க. குறிப்பாக இந்த வீடியோ எதுக்குன்னா, நீங்கள் ஐடியாலாம் அனுப்புகிறீங்க, ஆனால் அந்த ஐடியா எனக்கு பத்தலைங்க. ஒரு பல் மருத்துவர், பல் மருத்துவர் அப்படின்னா ஆங்கில மருத்துவர் தான் இல்லை, ஆங்கில மருத்துவராக இருக்கலாம், இல்லை இயற்கை வைத்தியராக இருக்கலாம், யாராலும் சரிங்க, நமது கொள்கைக்கு உட்பட்டு கமர்ஷியல் இல்லாமல், புரிஞ்சுக்குங்க, ஒரு நல்ல எண்ணத்தோட பற்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை மக்களுக்கு புரிய வைக்கணும், பாவம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கிற ஒரு பல் மருத்துவர், ஒரு ஆங்கில மருத்துவராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, யாராக இருந்தாலும் ஒரு நல்ல பல் மருத்துவர் எனக்கு சிபாரிசு செய்யுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பல் மருத்துவருக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சு வைங்க, அவருக்கு இன்ட்ரெஸ்டடான்னு கேளுங்க. புரிஞ்சுக்குங்க, இயற்கை வழியை பின்பற்ற, கமர்ஷியல் இல்லாத, மக்களுக்கு நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கிற ஒரு மருத்துவர் நமக்கு தேவைப்படுறார். அப்போ அவர்கிட்ட உட்காந்து நிறையா பேசி, இல்லை அவரை வச்சு கிளாஸ் எடுத்து, ஆக மொத்தம் பற்கள் சம்பந்தப்பட்ட ஒரு முழுமையான புரிதலை கொடுக்க வேண்டும் என்பது எனது பல வருட ஆசை. இங்கே பாருங்க, நம்ம குழுவில் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிடுறேங்க. நம்ம குழுவில் இது வரைக்கும் நிறைய பேர்த்த அறிமுகப்படுத்தி வச்சுருக்கோம். இவங்களுடைய பேசிக் குவாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, தெளிவான அறிவு ஒன்று. ரெண்டாவது, மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது ஒளிவு மறைவு இல்லாமல் ஓப்பனாக சொல்லிக் கொடுக்குற எண்ணம். உள்ளே வச்சுக்கிட்டு சொல்லிக் கொடுத்தா அப்புறம் நமக்கு மரியாதை போயிடும் அப்படின்னு நினைக்காத ஒரு மனிதர். புரிஞ்சுக்கங்க, விஷயம் தெரிஞ்சிருக்கணும், அந்த விஷயத்தை யாருக்கு வேணாலும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனசு இருக்கணும் ஓப்பனாக. மூணாவது, சொல்லிக் கொடுக்கும் பொழுது புரிகிற மாதிரி இருக்கணும். இந்த மூணும் இருந்தால் தான் வகுப்பெடுக்கிறதுக்கு ஒருத்தருக்கு தகுதி. அதனால் இந்த பற்கள் பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு 5 நாள் வகுப்பு விரைவில் ஏற்பாடு செய்யப்பட உள்ளது. எனவே பல் மருத்துவர்கள், நல்ல எண்ணம் உள்ள பல் மருத்துவர்கள் வாருங்கள், நம்ம குழுவில் இணையுங்கள். உங்களது விவரங்கள் அனுப்பிச்சு வைங்க, நான் கூப்பிட்டு பேசுகிறேன், நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நிறைய கேள்விகளுக்கு எனக்கு பதில் தெரியாதனால எப்படி பதில் சொல்லி இவங்களை எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனவே வாருங்கள், சிறந்த பல் மருத்துவர்கள் நம்மளோட ஒன்று சேருங்க. மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணலாம், பற்களை பாதுகாக்கலாம். அதே சமயத்தில் வெறும் மருத்துவர்கள் மட்டும் இல்லைங்க, பல் சம்பந்தமாக அனுபவம் இருக்கிற சில நோயாளிகள் கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எனக்கு இந்த மாதிரி பல் பிரச்சனை வந்துச்சு, இங்கே போனேன், இது நடந்துச்சு, அதனால் இந்த பக்கம் போகாதீங்கன்னு பல் சம்பந்தப்பட்ட அனுபவங்கள், பல் சம்பந்தப்பட்ட இயற்கை வைத்தியங்கள், பல்பொடி சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி பற்கள் சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்களை, ஒரு அனுபவங்களை healerbhaskar@gmail.comக்கு அனுப்பி வைங்க. நான் அது எல்லாத்தையும் வாங்கி எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு விஷயமா எடுத்து மொத்தத்தை கோர்வையாக சேர்த்து அந்த வகுப்பில் நான் மட்டும் பேசாமல் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ எல்லாத்தையும் பேச வச்சு, யாரெல்லாம் விஷயம் சொன்னீங்களோ அந்த விஷயத்தை சொல்லி இவர் தான் சொன்னாருன்னு சொல்லி ஒரு முழுமையாக புரிந்து கொள்ளுங்கள். பற்கள் சம்பந்தப்பட்ட இனிமேல் யார் எங்கிட்ட ஒரு மெயில் அனுப்பிச்சாலும் இந்த வகுப்பு எடுத்து கொடுத்து இந்த வகுப்பை பாருங்க, இந்த வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பற்கள் சம்பந்தமாக தெளிவாக ஒரு வகுப்பு எடுக்க வேண்டும் எனது ஆசை. எனவே நீங்களும் வாருங்கள், ஒன்று சேருங்கள். இந்த வகுப்பை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்வோம். நண்பர்களே, இது மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கையும் முழுமைப்படுத்தி புரிய வைக்கிறது தான் நமது நோக்கம். வாருங்கள் நண்பர்களே, இதே போல் எல்லா விஷயத்தையும் நாம் அதில் இருக்கிற உண்மைகளை எடுத்து நாம் மக்களுக்கு கொடுப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar. நண்பர்களே, sarakalai அப்படிங்கிறது என்னுடைய பல வருட தேடல். சரக்கலைங்கிறது பொதுவாக யாருக்குமே தெரியாதுங்க. சரக்கலைன்னு ஒன்று இருக்கிறதே முதல்ல தெரியாது. அதே சமயத்துல இந்த sarakalai தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அப்படியே சொல்லிக் கொடுத்தாலும் சொல்லிக் கொடுக்கறது பல பேர்த்துக்கு புரியறது இல்லை. ஒரு சில பேர் இதை கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்கள ஊருக்கு தெரியல. இப்படிப்பட்ட ரொம்ப முக்கியமா நமக்கு தேவைப்படுற ஒரு கலை இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. நடுமணம் நம்மனா மட்டும்தான் ஒண்ணு நடக்கும். இதான் கான்செப்ட். அப்ப இந்த நடுமணம் நம்புற நேரத்தை கண்டுபிடிக்கிறது sarakalai தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமானது. 4448 நோய்களை sarakalai மூலமாக நாம் சரி செய்ய முடியும். சரம் எப்பொழுது உண்மை மட்டும்தான் பேசும். யாராலும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதிரில் பேசுறவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா ஒரு வினாடியில கண்டுபிடிக்க முடியும். ஆச்சரியமா இருக்கும். சரத்துக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். சூரிய உதயத்துக்கு முன்னால பின்னால சரம் எப்படி இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்சு உடனே நேரத்தை பார்க்கறோம், சரத்தை பார்க்கறோம். அது சரியா இல்லைன்னா அந்த சரத்தை உடனே மாத்தி அமைச்சிட்டோம்னா நினைச்ச மாதிரி வாழ்க்கை இருக்கும். சூன்யம் வச்சுட்டாங்க, பில்லி சூன்யம், ஏவாள் வவ்வால் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோட செய்யற செயல், கைத்தெரிச்சல், பொறாமை, இது மூலியமா நம்மளை நோக்கி தீய சக்திகள் வந்துகிட்டே இருக்கும். sarakalai அப்படிங்கிற ஒரு அருமையான கலையை கத்துக்கிட்டு அதை தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது நம்மளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாகும். பாருங்க, நல்லா கவனிங்க. நமக்கு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் புரியாமை, புரியாமைக்கு அடிப்படை காரணம் சக்தியின்மை. அப்ப இந்த சக்தி அதிகரிச்சோன்னு ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்கா இந்த கவலை கோபமெல்லாம் நம்மளை விட்டு வெளியே போயிடும். அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான sarakalai பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும். இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைன்ல 7 நாள் இந்த வகுப்பை கற்றுக் கொடுப்போங்க. இந்த 7 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா 23 நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும். ஆனா புரிஞ்சுக்குங்க, வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது. கத்துக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும், சந்தேகம் வரும் கேட்கணும். இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யமாகும். எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். இந்த 5000 ரூபாங்கிறது ஆன்லைன் வகுப்புக்கும் இந்த 23 நாள், அதாவது ஒரு மாதம் ஃபுல்லாக உங்களது சந்தேகங்களை தீர்க்கறதுக்கும் சேர்த்து தான். கண்டிப்பாக இந்த 5000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்குற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் உங்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும், அந்த அளவுக்கு நாலேஜ் ஃபுல்லாக இருக்கும். இதுவரை யாருமே இவ்வளோ ஓப்பனாக சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த sarakalai சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதை நீங்க பாருங்க. வாருங்கள் நண்பர்களே, sarakalai கற்றுக்கொள்ளுங்கள்.